ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. பூத பூத பூதேஸ்வராய, யோக யோக யோகேஸ்வராய, கால கால காலேஸ்வராய, சிவ சிவ சர்வேஸ்வராய, சம்போ சம்போ மகாதேவாய, ஓம் நம சிவாய. அன்பார்ந்த நேயர்களே, விஸ்வபிரம்மம் அனுக்கிரக ஜோதிடம் என்ற ஜோதிட அலுவலகத்திலிருந்து அனுபவ ஜோதிடர் நடராஜாச்சாரி அடியேன். பல ஜோதிட கருத்துக்களையும் ஆன்மீக விஷயங்களையும் எனக்கு தெரிந்தவற்றை நான் அவ்வப்போது அளித்து வருகிறேன். அதற்கு உங்கள் மத்தியிலே இருந்து எனக்கு நல்ல ஆதரவு கிடைத்து வருகிறது. அந்த அன்பு உள்ளங்களுக்கு என் நன்றி. இப்போது நான் யோகங்களை பற்றி ஒரு வீடியோ பதிவு போட்டால் அந்த யோகங்கள் எப்படியெல்லாம் இருக்கின்றன என்ற அளவிலே யோகங்கள் நிறைய இருக்குது. இப்படி இருந்தால் அப்படி, அப்படி இருந்தால் இந்த யோகம், குருவுக்கென்று ஒரு யோகம், சந்திரனுக்கென்று ஒரு யோகம், சந்திரனும் குருவும் சேர்ந்தால் குரு சந்திர யோகம், குருவும் செவ்வாயும் சேர்ந்தால் குருமங்கள யோகம், இது போன்ற பல யோகங்கள் இருக்கின்றன. இந்த யோகங்களிலே மிகவும் சூட்சமமாக ஒரு யோகம் வேலை செய்கிறது எல்லோருடைய ஜாதகத்திலே. என்ன அது? தர்ம கர்ம யோகம். தர்ம கர்ம யோகம். தர்மம் என்றால் 9ஆம் இடம், கர்மம் என்றால் 10ஆம் இடம். ஆக 9ஆம் இடம் 10ஆம் இடம், 9ஆம் இடத்து அதிபதி 10ஆம் இடத்து அதிபதி, இவர்களை கொண்டு தர்ம கர்ம யோகம் ஒவ்வொருவருக்கும் வேலை செய்கிறது. அதை நீங்கள் உங்கள் ஜாதகத்திலே ஆய்வு செய்து பார்த்தீர்களானால் உங்கள் லக்னத்துக்கு 9ஆம் இடம் 10ஆம் இடம் இந்த இரு கிரகங்கள் எப்படி அமைந்திருக்கின்றன என்பதை நீங்கள் சரியாக ஆய்வு செய்தீர்களானால் அந்த தர்ம கர்மாதிபதி யோகம் உங்களுக்கு இருக்கிறதா இல்லையா என்பதை நீங்களே புரிந்து கொள்ளலாம்.
இந்த எப்படிப்பட்ட பிரச்சனைகள் இருந்தாலும், எப்படிப்பட்ட ரோதனைகளும் வேதனைகளும் வாழ்க்கையிலே நடைபெற்றாலும், ஒருவருக்கு தர்ம கர்ம யோகம் சரியாக அமைந்து விட்டால் இதையெல்லாம் அவர் ஜஸ்ட் லைக் that அப்படின்னு தூக்கி போட்டு போயிட்டே இருப்பார், எல்லாத்தையும் சமாளிச்சிடுவார். எப்படிப்பா இவர் இந்த மாதிரி இவ்வளோ கஷ்டத்துலேயும் நல்ல மாதிரியா இப்படி இருக்காரா அப்படி இருக்காருன்னு எதிராளிகளுக்கெல்லாம் ஒரு டவுட் வந்துடும். சரி, தர்ம கர்மாதிபதி யோகத்தால் அடிப்படையான ஒரு விஷயம் இருக்கிறது. என்ன யோகம் என்றால், நேரத்தோடு சாப்பிட்ருவார், சாப்பாட்டுக்கு குறவு கிடையாது. நல்ல ட்ரெஸ் போடுவார், துணிமணிக்கும் குறவு கிடையாது. அடுத்து இருக்கிற இடம், அதாவது ஏதாவது ஒரு இடம் அவருக்குன்னு ஸ்டாண்டர்ட் ஆகிடுவார். அவர் அந்த இடத்துல நிம்மதியாக இருப்பார். அது வாடகை வீடாக இருக்கட்டும், சொந்த வீடாக இருக்கட்டும், ஆனால் அந்த இடத்துல அவருக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. ஆக உணவு, உடை, இருப்பிடம், உறைவிடம், இந்த மூன்றுக்கும் எந்த குறையும் இல்லாமல் காப்பாற்றுவது இந்த தர்ம கர்ம யோகம். புரிகிறதா? ஆக இந்த தர்ம கர்ம யோகம் 12 லக்னத்திற்கும் எப்படியெல்லாம் அமைகிறது, யார் யார் இதற்கு இந்த 9 கூடிய கிரகமும் 10 கூடிய கிரகமும் எப்படி இருந்தால் நன்மை என்பதை நான் இப்போது லக்னம் வாரியாக உங்களுக்கு சொல்லவிருக்கிறேன். முதலிலே இந்த தர்ம கர்ம யோகம் ஆரம்பிப்பது மேஷ லக்னத்தில் இருந்து தான். மேஷ லக்னம் என்பது காலபுருஷ தத்துவப்படி அதுதான் முதல் லக்னம். அந்த லக்னம் 9ஆம் அதிபதி யார் என்று பார்த்தால், அந்த 9ஆம் அதிபதி குரு, அதாவது தனுசு 9ஆம் இடம். 10ஆம் இடம் என்று பார்த்தால் மகரம், அதற்கு அதிபதி சனி. ஆக 9 குடையவர் குருவும் 10 குடையவர் சனியும் உங்கள் ஜாதகத்திலே, அதாவது மேஷ லக்னம் உள்ளவர், லக்னத்திலே பிறந்தவர், அவருடைய ஜாதகத்திலே இந்த இருவர் எப்படி வலம் வருகிறார்கள் என்பதை நீங்கள் பார்க்க வேண்டும்.
அதாவது குருவும் சனியும் 9 10 குடையவர். இந்த ஒரு உதாரணத்துக்காக மேஷ லக்னத்திலே குரு இருக்கிறார் என்று வைத்துக்கொள்வோம். 9 குடையவர் லக்னம் பெற்று கேந்திரத்தில் இருக்கிறார் என்று வைத்துக்கொண்டால் அவர் 5ஆம் இடம் என்னும் சிம்மத்தையும் 7ஆம் இடம் என்னும் துலாமையும் அந்த லக்னத்துக்கு 9ஆம் இடம் என்னும் தனுசுவையும் அவர் பார்வை செய்வார். அவருடைய பார்வை, அந்த குருவினுடைய பார்வை மேஷ லக்னத்திலே குரு அமர்ந்தால் அவர் சிம்மத்தையும் துலாமையும் தனுசுவையும் 5, 7, 9 என்ற பார்வையின் அடிப்படையில் அவர் இந்த இடங்களை பார்க்கிறார். இவர் இந்த இடத்திலே சனி இருந்து விட்டால், அதாவது 10 குடையவர், அந்த 10 குடையவர் இருந்து குருவின் பார்வையை அவர் பெறுகிறார் என்றால் தர்ம கர்மாதிபதி யோகம் வலு பெற ஆரம்பித்துவிடும். புரிகிறதா? ஏனென்றால் சனி பார்வை பாதகத்தை உண்டு பண்ணும், குரு பார்வை சாதகத்தை உண்டு பண்ணும். அதாவது குரு பார்க்க கோடி நன்மை, அது உண்மை. குரு பார்த்தார் என்றால், சனியை பார்த்தார் என்றால் மேஷ லக்னக்காரர்களுக்கு 9 கூடிய குருவை குரு பார்வையில் சனி அமர்ந்திருக்கிறார். அதாவது அவர் அவருடைய 5, 7, 9ஆம் பார்வைகளிலே ஏதேனும் ஒன்றில் சனி பார்த்துவிட்டால், அவர் அகப்பட்டு விட்டால் அந்த தர்ம கர்மாதிபதி யோகம் வேலை செய்யும். சரி, அப்படி இல்லை என்றாலும் சனி வீட்டிலே குரு, குரு வீட்டிலே சனி, இப்படி அமைந்தாலும் இந்த தர்ம கர்ம யோகம் வேலை செய்யும். ஒன்று அல்லது இருவரும் கூடியிருக்க வேண்டும். சனியும் குருவும் மேஷ லக்னத்திற்காக எங்கிருந்தாலும் அவர் 6, 8, 12 இல்லாமல் மற்ற இடங்களிலே சேர்ந்து இருப்பாரேயானால் கண்டிப்பாக இந்த தர்ம கர்ம யோகம் வேலை செஞ்சுவிடும், நன்மையை நடக்கும்.
சரி, இதே போல சனி மேஷ லக்னத்திற்கு 9 10க்கும் உடையவர், 11க்கும் உடையவர். 9க்குடையவர் குரு என்றாலும் இவர் 10க்கும் 11க்கும் உடையவர். இந்த சனி 11ஆம் இடம் என்ற கும்பத்திலே அமர்ந்து விட்டால் அவருடைய பார்வையிலே குரு இருப்பாரேயானால் மிகவும் நல்லது. அப்போதும் இந்த தர்ம கர்ம யோகம் வேலை செய்யும். என்ன, சனி பார்வை பாதகம் செய்யும் என்று சொல்கிறோமோ, இப்போது சனி பார்வை குருவை பார்ப்பதால் குருவுக்கு என்ன பிரச்சனை வரும் அல்லவா அவர் என்று நீங்கள் சற்று சந்தேகிக்கலாம். அப்படி அல்ல. ஏனென்றால் அவர் 10 குடையவர், இவர் 9 குடையவர். 9 குடையவரை 10 குடையவர் சனி பார்வை செய்வதாலும் அந்த கும்பத்திலே ஆட்சி பலம் பெற்று அவர் பார்வை செய்வதால் அது பாதகத்தை உண்டு பண்ணுவதில்லை. யாருக்கு? குருவுக்கு. இப்போது அதே சனி இந்த லக்னத்திலே குரு இருந்து கொண்டு விட்டு கும்பத்திலே சனி இருந்தால் மூன்றாம் பார்வையாக குருவை பார்ப்பார். அதே போல சிம்மத்திலே சனி இருந்து குரு இருந்து விட்டால் அவர் ஏழாம் பார்வையாக அந்த குருவை பார்ப்பார். அடுத்து விருச்சிகத்திலே அந்த குரு இருந்து விட்டால் 10ஆம் பார்வையாக அந்த பார்வை குருவை சனி பார்ப்பார். இதனால் குருவினுடைய இந்த 9 10 என்ற அடிப்படையிலே இருவரும் ஒருவருக்கு ஒருவர் நன்மை செய்யவே காத்திருக்கிறார்கள். சனியால் குருவுக்கு பிரச்சனை இல்லை, குருவால் சனிக்கு பிரச்சனை இல்லை. எப்படிப்பட்டவர்களுக்கு? மேஷ லக்னக்காரர்களுக்கு. நான் கூறுகின்ற அனைத்து ஜோதிட கருத்துக்கள் அனைத்தும் இப்போது மேஷ லக்னத்தை பற்றி தான். அந்த மேஷ லக்னக்காரர் உங்கள் ஜாதகத்திலே இருப்பாரேயானால் அந்த மேஷ லக்னத்திலே நீங்கள் பிறந்திருப்பீர்களானால் இந்த குருவும் உன்னுடைய எந்த அமைப்பிலே இருக்கிறது, சனி எந்த அமைப்பிலே இருக்கிறது என்பதை நீங்களே ஆய்வு செய்து பார்த்தீர்களானால் நிச்சயமாக உங்களுக்கு இந்த தர்ம கர்ம யோகம் வேலை செய்யும்.
இதை நீங்கள் அனுபவத்திலும் பார்த்திருப்பீர்கள். நீங்கள் ஒரு 45 வயதில் இப்போது இருக்கிறீர்கள் என்றால் உங்களுக்கு நிச்சயமாக படிப்படியான முன்னேற்றத்தை நீங்கள் 45 வயதில் இருந்து நீங்கள் அனுபவிக்கின்ற யோகங்கள் எப்படிப்பட்ட யோகங்கள் இருந்தாலும் பிரச்சனைக்குரிய யோகங்களும் சில நேரங்களிலே வரும். ஆனால் அவர்களுக்கு இந்த மேஷ லக்னத்திலே பிறந்தவர்களுக்கு தர்ம கர்ம யோகம் வந்துவிட்டால் போதும், எல்லாத்தையும் தவிடு பொடி ஆக்கிடுவீங்க. எப்படி இருக்கணுமோ அப்படி இருப்பீங்க. யாருக்கிட்டையும் எந்த ஒரு பிரச்சனையும் உங்களுக்கு வராது. இந்த தர்ம கர்ம யோகம் காப்பாற்றும். அப்படியே வந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய திறமை, திறன், வலிமை உங்களிடத்திலே அந்த குருவும் சனியும் கொடுப்பார். சில நேரங்களிலே குரு உங்களை காப்பாற்றி விடுவார். சனி சில பாதகங்களை செய்ய முற்பட்டாலும் கூட அவரை தலையிலே தட்டி, ஏய் அவர் நம்மால், அவர் யாரு? மேஷ லக்னக்காரர், அவர் நம்மால் என்று கூறுவார். அவர் சனி பகவான் உங்களுக்கு 10க்கும் 11க்கும் அதிபதியாக அமைவதால் சனியும் உங்களுக்கு நன்மையை தான் செய்ய போகிறார். ஆக மேஷ லக்னத்தில் பிறந்தவர்கள் உங்கள் ஜாதகங்களை எடுத்துக்கொண்டு இந்த குரு 9 குடையவரும் சனி 10 குடையவரும் ஆன 2 கிரகங்கள் எந்த விதத்திலே அமைந்திருக்கிறது, அப்படி நான் கூறிய சில கருத்துக்களை கொண்டு நீங்கள் ஆய்வு செய்து பாருங்கள். அப்போது தெரிந்துவிடும் உங்களுக்கு தர்ம கர்ம யோகம் இருக்கிறதா. இருந்தால் நீங்கள் பாக்கியவான். நன்மையாகவே எந்த ஒரு விஷயங்களும் உங்களுக்கு நடைபெற்று கொண்டிருக்கும். நீங்கள் அனுபவத்திலேயே உணர்ந்திருப்பீர்கள். இனிமேலும் நடக்கும். இதுதான் இந்த தர்ம கர்ம யோகத்து மேஷ லக்னத்திற்கான விளக்கம். அடுத்து ரிஷப லக்னத்தை பற்றி இன்னொரு பதிவில் வலம் வருவேன். நன்றி, நமஸ்காரம்.